இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளரிக்காய் இட்லி. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கான மிக்சர் ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெள்ளரிக்காயை இது மாதிரி நல்லா திருவி வந்து எடுத்திருக்கோம். இந்த மிக்சரை இங்கே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு அடுத்ததாக இதில் ரவை ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கோம். தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இப்போ ஒரு 5 மினிட்ஸ் வந்து இந்த வெள்ளரிக்காயிலே இந்த ரவை ஊறட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். நம்மக்கிட்ட இருக்க தேங்காயை ஆட் பண்ணுறோம். இது கூடவே காரத்துக்கு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேக வைக்கிறதுக்கான தண்ணியும் கொதிச்சிருச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியோடய நமக்கு வைக்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா அது வேகும் போது நமக்கு நல்லா வந்து ஒரு ஷேப்பில் வரும். இது வேகிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ஒரு சட்னி வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். 5 காஞ்ச மிளகா, காரத்துக்கு நம்ம வந்து ஒரு 5 காஞ்ச மிளகா ஆட் பண்ணுறோம். தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நம்ம இது முதல்ல அரைச்சிட்டு வந்துடலாம். ரவை எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு 5 நிமிஷம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து எடுக்க வரும். அப்போ தான் இது உடையாமல் வரும். அதனால் நம்ம இப்போ எடுத்து ஓரமாக வச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.